தொடர்ந்து புதுச்சேரி சென்னையை நோக்கி நகர்ந்து வரக்கூடிய டிட்வா புயல் காரணமாக சென்னை வானிலை மையம் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி இந்த பகுதியிலலாம் தரைக்காற்று அதாவது எழுபது கிலோமீட்டர்லேருந்து எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம்னு சொல்லியிருக்காங்க. தரைக்காற்று சில நேரங்களில் அடிக்கடி தொண்ணூறு கிலோமீட்டரில் கூட வீசலாம் கடல் ஓரங்களில், இப்போ நான் சொன்ன மாவட்டங்களில். அதே போல் இது இன்று இரவு வரைக்கும் இந்த காற்று வந்து நீடிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசலாம். அடிக்கடி எழுபத்தஞ்சு கிலோமீட்டரில் கூட காற்று வீசலாம் அப்படின்ட்டு சென்னை வானிலை மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து இந்த டிட்வா புயல் புதுச்சேரி கடற்கரையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. படிப்படியாக இது வந்து நாளைக்கு காலையில் புதுச்சேரிக்கு மிக நெருக்கமாக வந்துடும். அதன் பிறகு நாளை மாலைக்குள்ளே செங்கல்பட்டு மாவட்டத்தோட மகாபலிபுரத்துக்கு வந்துடும். நாளை மறுநாள் திங்கட்கிழமை காலைக்குள்ளே இது சென்னைக்கு வந்துடும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து இந்த டிட்வா புயல் காரணமாக தமிழ்நாடு முழுக்கவே வானிலை மாறி இருக்கிறது, மழை பெய்து கொண்டிருக்கிறது. இதுதான் முக்கியமான செய்தியாக இப்போது பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதே போல செய்திகளை நீங்கள் கேட்கணுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.